ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் சலுகைகளை வெளியிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வயதானவர்களுக்கு அவர்களின் முதுமை காலத்தில் அன்றாட நிதி தேவைகளை ஈடு செய்வதற்காக நிலையான மற்றும் பாதுகாப்பான ஒரு வருமானத்தை வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பிரதான் மந்திரி வய வந்தனா யோஜனா என்ற திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான முதலீட்டு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்து அதிலிருந்து ஓய்வூதிய தொகையை பெறலாம். இந்த திட்டத்தின் பாலிசி காலம் 10 ஆண்டுகள் ஆகும். எனவே பாலிசி காலம் முழுவதும் பயனாளி முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இது வேறு எந்த ஒரு வருமானம் இல்லாத வயதானவர்களுக்கு அவர்களின் அன்றாட செலவுகள், மருத்துவ செலவுகள் மற்றும் பிற தேவைகளை ஈடு செய்ய உதவுகிறது. இந்த திட்டம் ஓய்வூதியதாரர்கள் முதலீடு செய்த தொகைக்கு பாலிசி காலம் முடியும் வரை ஆண்டுக்கு 7.4% வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ஒருவர் 15 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் ஒருவர் தங்கள் நிதி தேவைகள் மற்றும் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர பே அவுட்டை தேர்வு செய்யலாம். இந்த திட்டத்தின் பாலிசி காலம் 10 வருடங்கள் ஆகும். இந்த திட்டத்தில் ஒருவர் தங்கள் நிதி தேவைகள் மற்றும் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர பே அவுட்டை தேர்வு செய்யலாம். இந்த திட்டத்தில் பாலிசி காலம் 10 ஆண்டுகள் ஆகும். இந்த திட்டத்தில் சேர்ந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு முதலீடு செய்யப்பட்ட அசல் தொகையிலிருந்து 75% வரை கடனும் கிடைக்கும். 10 வருட முதிர்வு காலத்திற்கு முன்பாக திட்டத்திலிருந்து விலகி கொண்டால் பயனாளி செலுத்திய முதலீட்டுத் தொகையில் 98% திருப்பி தரப்படும். திட்டத்தின்படி மாதத்திற்கு குறைந்தபட்சம் 1000 ஓய்வூதியம் பெற பயனாளி 1,50,000 முதலீடு செய்ய வேண்டும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் அருகிலுள்ள எல்ஐசி கிளைக்கு சென்று விண்ணப்பிக்கலாம்.